டாக்டர் ராமசுப்பிரமணியம், இது யாருக்கான பட்ஜெட்? இந்த பட்ஜெட்டை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
யாருக்கான பட்ஜெட்னு என்னால் அப்படி சொல்ல முடியல. பட் என்ன முதல்ல வந்து இந்த பட்ஜெட் ரொம்ப படு மோசமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒன்றும் ஹைலைட்ஸு ரொம்ப நல்லதாக நல்ல பாயிண்ட்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஃபினட்டாக there are certain points நாம் கமெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஒன்று வந்து இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அப்படிங்கிறது, இப்போ உங்களை போல் சேலரிட் பீப்புள் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஆ இல்லை இல்லை சார், இல்லை ஆ ப பதினேழாயிரம் இல்லை I'm sorry, ஐம்பதுலேருந்து எழுபத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா மை மன்னிக்கவும்.
Seventeen thousand five hundred. ம் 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 அது இயர்லி கணக்குக்கு வந்து செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஆ ஆமாம்.
ம் ம் அது நியூ ரெஜிம்ல வரவங்களுக்கு.
அடுத்தது எஸ் எக்ஸாக்ட்லி.
ம் ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த இவங்களுக்கு பென்ஷன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வாங்குறவங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரரூவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
இது ஒரு அந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் மூணாவதாக இந்த முத்ரா லோன் அப்படிங்கிறது அது எப்படி போக போகிறதுன்னு நமக்கு தெரியல. நிறையா வந்து என்பிஏ வரும் என்ற ஒரு மிகப்பெரிய கவலை இருந்துருக்கு. அது நிறையா வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்கன்னு there is a talk going on. அதில் வந்து இஎம்என் அந்த முத்ரா ஒரு இருபது லட்சம் அதிகமாக அலோகேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் முக்கியமாக இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது ஒரு அஞ்சு வருஷத்தில் ஐநூறு பெரிய பெரிய கம்பெனிகளில் அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த திட்டத்தின்படி ஒரு ஒரு முறை வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னது. இது வந்து ஒரு நல்ல பாயிண்ட்டு. அப்புறம் இன்வெஸ்ட் இன்வ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு செக்டாரை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலர்லி புதுசாக தொழில் தொடங்குகின்றவர்களுக்கு இந்த ஏஞ்சல்ஸ் டேக்ஸுங்கிறது அது வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது.
தொடங்குறது
அதை வந்து கம்ப்ளீட்டாக அபாலிஷ் பண்ணிடுறாங்க. இது வந்து ஆக்சுவலாக சஜஸ்டட் பை, நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க காங்கிரஸ் தான் இதை நாங்கள் வந்தான்னா பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன்.
அப்படின்னு. ம்
இவங்க அதை எடுத்துன்னு பண்ணாங்க. எனவே யார் செஞ்சாலும் ரைட், அவங்க சொன்னது இவங்க கேட்டாங்க அப்படின்னு அந்த credit can go to both B J P and Congress. இப்படி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிடுவோம். அதனால் இவ இவெல்லாம் சரியாக இருக்குது. பட் இது யாருக்காக பட்ஜெட்னா இது வந்து எனக்கு ஒன்றும் புரியல. இது இன்றைக்கி டாபிக் பேசுகிறது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எக்கனாமிக் சர்வேயோட தான் இன்றைக்கி பட்ஜெட்டு, நேற்று எக்கனாமிக் சர்வே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதையும் இதையும் வச்சு நீங்கள் படிக்கணும்.
சர்வே. ம்
அப்போ தான் உங்களுக்கு சரியான ஒரு புரிதல் ஏற்படும் நான் நம்புகிறேன். ஒன்று, பொருளாதாரங்கிறது ஆறரைலேருந்து ஏழு பர்சன்ட்டு அப்படிங்கிறது ரைட்.
இலக்கு க கணிக்கப்படுது. ம்
அது வந்து that is a reasonably good growth. அதில் ஒன்றும் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் தனி மனித வருமானம் இந்த எக்கனாமிக் சர்வேலேயே இருக்குது. அதில் எத்தனைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் அப்படிங்கிறது தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒரு தனி மனிதனுக்கு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு. இது வந்து ரொம்ப படுமோசமான ஒரு நிலைமை. தனி மனித வருமானம் இன்க்ரீஸ் ஆகாமல் என்ன பிரயோஜனம்? அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு தனி மனித வருமானத்தை விட்டுருங்க, சாதாரண ரொம்ப பணக்காரன் இருக்கானே அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து டேக்ஸ் போடலாம் அப்படின்னு யார் சொன்னதுன்னா, நம்ம ஜி டுவெண்ட்டி மாநாடுன்னு ஒன்று டெல்லியில் நடந்தது. அதுக்கு தலைமை ஏற்று ந நடத்திய உலகின் குருவாக நாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசினார் நம்ம பாரத பிரதமர். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் அந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் ஒரு டெசிஷன் எடுத்தாங்க, super wealth tax, super income tax அப்படிங்கிற மாதிரி அது கொண்டு வரணும், ரெண்டு பர்சன்ட் கொண்டு வரணும்னு. அதில் பார்த்தீங்கன்னா பில்லியனர்ஸ், அவங்கள பில்லியனர்ஸ்னால் டாலர் டேர்ம்ஸில் போட்டிங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூறு எட்டாயிரத்தி நானூறு கோடி. ரூபாயில் நீங்கள் கணக்கு பண்ணி ஒரு இந்தியன் பில்லியனர் அப்படின்னு சொன்னால் நூறு கோடியாவது இருக்கிறது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தில் ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு போட்டால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்கள் அவங்கள்ட்டேருந்தே வரும். அதை பண்ணினாங்களா? அது வந்து it it would have been very big. அது ஏழ்மை பணக்காரன், அவங்களுக்கு வந்து பணக்காரன் பணக்காரனாக போயிட்டு ஏழ்மையாக இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருங்கிறது நூற்றி இருபத்தஞ்சி நாடுகளில் நூற்றி பதினேழாவது பொசிஷன் இன்னும். நாம் வந்து அஞ்சாவது பொருளாதார, ஏன்னா முதல்ல நாம் பேசணும் பொருளாதார வளர்ச்சி சரியாக இருக்கணும், இருந்தாலும் கூட அஞ்சாவதுன்னு நீங்கள் சொல்லிவிட்டு தனி மனித வருமானம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்னு இருக்கும்பொழுது இது வந்து ரொம்ப abysmally very very low. In fact ஒரு ஏழ்மையான நாடாகத்தான் இன்னும் இந்தியா இருந்து கொண்டிருக்கின்றதுங்கிற சந்தேகம் இல்லை. அதுக்கு என்ன பண்ணீங்க? ரொம்ப ரிச்சாக இருக்கானே அவனை பற்றி நீங்கள் ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் இங்கே தானே நீங்கள் அந்த ரெசல்யூஷன் போட்டீங்க, உலகமே நம்மளை நான் நாம் சொல்கிறத கேட்கணும்னு சொல்லிட்டு ரெசல்யூஷன் போட்டது யார்? இந்தியா தலைமையில் நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு. அதை ஏன் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை? அதை எதிர்பார்த்தது இந்த பட்ஜெட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆனா தேர்தல்லையே அதை காங்கிரஸ் பேசியது வந்து பெரிய அளவுல அதுக்கு எதிர் எதிர்த்து தானே பேசினாங்க.
அது என்ன பெரிய தப்பு தப்பு பண்ணிட்டாங்க?
அப்புறம் எப்படி இவங்க செய்வாங்க?
இல்லை இல்லை, அது அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன். பட் நான் கேட்குறது என்னென்ன, காங்கிரஸ் பண்ணது தப்பு சரி, அவங்க சொன்னால் ரொம்ப எல்லாமே தப்பு. நீங்கள் தானே சொன்னது ஜி டுவெண்ட்டி மாநாடு, அதுக்கு நான் தான் தலைமை பொறுப்பு, நான் உட்காந்து சேர்மனாக இருக்கும் பொழுது இந்த சூப்பர் இன்கம் அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு டேக்ஸ் போடணும்னு சொல்லிட்டு சொன்னது யார்? இந்தியா தலைமையில் நடைபெற்ற ஜி டுவெண்ட்டி மாநாடு. அப்போ அது உலகம் முழுக்க இருக்கிற நாடுகள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பேசணும். அப்போ ஏன் இங்கே இந்தியாவில் அதை நீங்கள் பண்ண மாட்டேன்றீங்க? அதை அப்படி பண்ணியிருந்தால் ஒரு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்கள் நமக்கு வந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட அது கிட்டத்தட்ட இரநூறு பில்லியனர்ஸ் இந்தியாவில் இருக்காங்க, அவங்ககிட்டேருந்து வரும். நாங்கள் நம்ம என்டையர் நூற்றி நாற்பது கோடியை நாம் ஒன்றும் தொட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது ஒரு
சரி, இந்த ஒரு கேப் இருக்குல்ல, அதாவது தொடர்ந்து இங்க வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, அதாவது தனிநபருடைய வருமானம் வந்து இன்க்ரீஸ் ஆகல, ஒரு பெரும் முதலாளிகள் கார்பரேட்டுகளுக்கான இது மட்டும் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போகுது.
ஆமாம்
இது வந்து பண பண வீக்கம் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு பக்கமான வளர்ச்சியா இருக்கு.
இல்லை அதான் டிஸ்பாரிட்டிஸ் ஆஃப் இன்கம், அதை தான் நான் சொன்னேன்.
இந்த இந்த கேப் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பட்ஜெட்ல அதுக்கு வந்து சரி பண்ணியிருக்காங்களா?
அதுக்கு அட்ரஸே பண்ணலன்றேன். That's what I am saying. அந்த இரநூறு பேருக்கு நீங்கள் அந்த ரெண்டு பர்சன்ட் டேக்ஸை போடுறேன்னு சொன்னால் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கும். நீங்கள் சொன்னது தான் ஜி டுவெண்ட்டி மாநாடுல. ஏன் நீங்கள் அங்கே உபதேசம் பண்ணிட்டு உலகத்தின் குருவாக நாங்கள் இருக்கின்றோம் கேளுங்க எல்லாருக்கும் சொல்லிவிட்டு நீங்கள் ஏன் அதை பண்ண மாட்டேன்றீங்க? இது எதிர்பார்த்து இந்த பட்ஜெட்டில் it has not happen. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பண வீக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாரையும் அது it is an indirect taxation. நீங்கள் கடைக்கு போய் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கணும்னு நினச்சிட்டு போகும்போது அங்கே பன்னெண்டு ரூபான்னு இருக்கும்போது அந்த ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா போகிறதுனா அது உங்களே அறியாமல் நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு டேக்ஸ் அது. அப்போ இது வந்து ரீசனபிளாக இருக்குன்னு இவங்க சொன்னாலும் கூட, யார் ஆர்பிஐ சொன்னாலும் நேற்றுக்கே சொல்கிறாங்க ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை அட்ரஸ் பண்ண, அது கேட்டால் ஆர்பிஐ பார்த்துப்பாங்கன்னு நீங்கள் நிதியமைச்சர் சும்மா நிதியமைச்சர் கீழே தானே அந்த ஆர்பிஐ வருகின்றது, அதுக்கு என்ன இப்போ பாயிண்ட் இருக்க போகின்றது? So it is an indirect taxation. அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்ய போகின்றீர்கள்? அதுக்கு ஆன்சர் கிடையாது. மூணாவது பய ரொம்ப ரொம்ப முக்கியமானது வேலை வாய்ப்பு. இப்போ நான் ரெண்டு மூணு பாயிண்ட் சொன்னேன். இந்த இளைஞர்கள் ஆறாயிரம் ரூபாய், ஐநூறு பெரிய கம்பெனி, அதுவும் அஞ்சு வருஷம் பீரியடில்.
ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கான
ஆமாம், அஞ்சு வருஷம் பீரியடில், அது இம்மீடியட்டாலாம் கிடையாது, அஞ்சு வருஷம் பீரியட் நடக்க போகுது. வேலை வாய்ப்பு இன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கிறதுன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்தியாவை பொறுத்த மட்டும் எவ்வளவுன்னா சரியான ட டீட்டெயில்ஸே கிடையாது. ஒரு நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு ஏதோ ஒரு கணக்கு சொல்கிறாங்க. பட் ரியலாகவே இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் அவங்க ஒரு சில நாம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, எப்படி how to calculate. அதெல்லாம் இங்கே நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணுறதே கிடையாது. அதை அதுக்கு சிஎம்ஐஇ அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அவங்க அதை கம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி ஒம்பது புள்ளி ஒன்று, இது ரொம்ப பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன். இந்தியாவில் முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் அல்லது முப்பத்தெட்டு பர்சன்ட் ஆஃப் the IITians, ஐஐடியில் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கிறது. இளைஞர்களுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குன்னு வேலை கிடைக்க மாட்டேங்கிறது. இது ரொம்ப it is a time bomb. இதுக்கு என்ன அட்ரஸ் பண்ணீங்கன்னா நான் ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டேன்னு நீங்கள் எப்படி பண்ண முடியுமா? யானை பசிக்கு சோழ பொறின்னு கதையாக எப்படி அது ஏற்றுக்கொள்ள முடியும்? வேலை வாய்ப்பு is a very serious issue. அடுத்ததாக நீங்கள் ப
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது வந்து பிஜேபி கவர்மெண்டோடைய பெரிய அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நாங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது.
ஆ அதனால என்ன எம்ப்ளாய்மெண்ட் வந்துடும்னு
இந்த முறை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்கு, அதன் மூலமா என்ன ப்ரொடக்டிவிட்டி, ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டைரக்டா ஜிடிபியோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒன்று, வேலை வாய்ப்பு ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னு.
எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் இல்லை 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 அதுதான் என்ன எம்ப்ளாய்மெண்ட். அது அது நீங்கள் சொல்கிறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்ததுன்னா அது வந்து நானே இங்கே பல முறை பேசியிருக்கேன், பல வருஷங்களாக நான் பேசிக்கொண்டேன். Any investment on infrastructure will augment the employment அப்படின்னு நான் பேசியிருக்கேன். ஆனால் இப்போ என்னென்னா எல்லாம் மெக்கானைசேஷன். முன்னாடி இருந்த மாதிரி ரோடு போடுற மாதிரி இப்போ கிடையாது. மட மடன்னு முடிச்சுட்டு போகிற எல்லாம் வந்து மெ மெக்கானிஸ்டாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் அமெரிக்காவை பொறுத்து இந்த கிரேட் ரிசெஷன் வந்து பாருங்கள், அந்த சமயத்தில் என்ன போட்ட ரோடெல்லாம் உடைச்சான், போட்ட பிரிட்ஜஸ்லாம் உடைச்சான், மறுபடியும் ப கட்டினான். அப்போ வந்து அந்த ஃபிசிக்கலாக எல்லோரும் வருவாங்க, அவங்களுக்கு இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இன்றைக்கி போயிடுது. இன்றைக்கி மெக்கானைஸ்டு ரோடு ஃபார்மேஷன் அந்த மாதிரி வந்தாச்சு. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் நிறையா பண்ணினாலும் கூட அதனால எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கிறதா அப்படின்னா இல்லை. இது ஒரு மிக இம்பார்ட்டன்ட் இஷ்யூ. அடுத்தது சிறு குறு தொழில்கள். இன்றைக்கி நம்ம நண்பர் இவர் ரகு அவர் அவர் பேசட்டும்.
ரகு சார் பேசுவார். அது
ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட்டு, ஏன்னா நான் வந்து I have been dealing with the banks for a so long a period. அப்போல்லாம் எங்களுக்கு இப்போ இப்போ ஒரு பணம் வரலன்னு வச்சுங்களேன், நான் பேங்க்கு பணம் கட்டணும், தொண்ணூறு நாளைக்குள்ளே நான் பணம் கட்டியாகணும் அப்படின்னா நான் I can go to the bank, negotiate with the branch manager.
என்னால் இது வ இங்கே வரலை, அங்கே வரலை, எனக்கு கேஷ் கிரெடிட்டுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, பில்ஸ் பர்ச்சேஸில் எனக்கு இந்த பணம் வந்து வரலை, அதனால் என்னை ப்ளீஸ் கிவ் மீ டைம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருந்து எப்படின்னா Tandon committee report, Shorey committee report, இதெல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்ன தொண்ணூறு நாளுக்கு ஆயிடுதுன்னா அதை வந்து என்பிஏன்னு நீங்கள் மாதிரி அதுக்கு எதாவது பண்ணுவாங்களா, ஒரு விமோச்சனம் கிடைக்குமா அப்படின்னா எனக்கு ஒன்றும் கண்ணிலே இதில் படலை. திரு ரகுநாதன் ரகுநாதன் நண்பர் ரகுநாதன் அதை பற்றி பேசுவார் நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பங்குச்சந்தை அண்டு பேங்க்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து பேசணும். இந்த எக்கனாமிக் சர்வே சொல்கிறது வங்கிகளில் போடுகின்ற பணம் சாதாரண சாமானிய மக்கள் நாமெல்லாம் கொண்டு போய் வங்கியில் தான் போடுவோம், ஏன்னா சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு.
சேவிங்ஸ். ம்
அதில் வந்து ரிட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு சீனியர், ரொம்ப சீனியர் சிட்டிசன், இப்போ நான் எழுபத்தஞ்சி எழுபது வயசுக்கு மேலே ஆன எனக்கெல்லாம் நான் இனிமேல் எனக்கு ஸ்பெகுலேட்டிவாக எனக்கு பே இதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறதில்ல கிடையாது. நான் உங்களுக்கே தெரியும் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நிறையா பேசணும்.
ம்
எனக்கு அதுக்கிட்ட வேண்டாம் போக வேண்டாம்னு இன்மை because of my age I have stopped all that. ஆனால் நான் அங்கே பேங்க்கில் கொண்டு போய் போடுறேன்னா எனக்கு அதிகபட்ச ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னா ஏழரை பர்சன்ட், ஏழே முக்கால் பர்சன்ட். ஆனால் எனக்கு இப்போ அது போட மாட்டேங்கிறது, அதில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் போடல. அப்போ என் ஏஜில் இருக்கிறவர்கள் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பேங்க்கில் போடுறத கொண்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டுருக்காங்க. இதனால ஆர்டிஃபிஷியலாக ஸ்டாக் மார்க்கெட் பூம் ஆகிட்டு இருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி பேங்க்ஸுக்கு வர வேண்டிய பணம் அந்த டெபாசிட் வந்தால் தான் இன்றைக்கி கிரெடிட் அதிகமாக கொடுக்க முடியும். இது இருந்தால் தான் அங்கே ஒரு சட்டியில் இருந்தால் தான் ஆப்பேக்கு வரும். ஆகவே இந்த this is another issue. இதை பற்றி நான் ஏதாவது பண்ணுவாங்களா? அப்போ சா சாதாரண மக்களுக்கு இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி ஏதாவது பேசுவாங்களேன்னா இன்றைக்கி வேர்ல்டு பீப்புளை பற்றி அவங்கள கேரே பண்ணலை. இந்த பட்ஜெட்டில் ஒன்றும் கிடையாது. இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அப்புறம் எடுத்து இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தீர்கள் என்றால் அந்நிய முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க.
பேசு.
அந்நிய முதலீடு நீங்கள் நமக்கு வர வர வேணும் தான். அதுவும் குறிப்பாக நாம் வந்து சீனாவுக்கு போக வேண்டியதை நாம் இழுத்துன்னு வந்துடலாம்.
பொருளாதார அறிக்கையில் அந்நிய முதலீடை அதிகம் ஈர்த்திருக்கிறோம், சர்வதேச நாடுகளுடைய மதிப்புல இந்தியா வ- வளர்ந்திருக்கிறதுன்னு தானே சொன்னாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அதை இப்போ நீங்கள் இன்றைக்கி இது சைனாவை விட்டுட்டு சைனா போகிறத வந்து அங்கேருந்து கிளம்பி வரக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் நாம் கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அதில் உண்மையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. Hats off to our honourable chief மினிஸ்டருடைய effort terrible. அதில் ஒன்றும் நாம் குறைப்போம். ஆனால் what about other places? இந்தியாங்கிறத நாம் எடுத்துக்கிறோம். அப்போ நாம் இந்தியாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கும்போது அன்னி அங்கேருந்து எதாவது வந்துடுதா? இன்றைக்கி எலக்ட்ரானிக்ஸ் வந்து நாம் தமிழ்நாடு தான் மிகப்பெரிய நம்பர் ஒன் பொசிஷனில் எக்ஸ்போர்ட்டில் இருக்குது. இருந்தாலும் கூட இந்தியா இன்னும் மிகப்பெரிய அளவிற்கு இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. பெருமளவு ஃப்ரம் சைனா நடந்துட்டுருக்கு. அப்போ அதை எப்படி நீங்கள் சரி பண்ண? வெறும் பேப்பரில் எழுதி பார்த்து பிரமாதமாக நான் செய்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே மொத்தத்தில் நீங்கள் இந்த இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் ஃபிஸ்கல் டெஃபிசிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வந்து அது ரொம்ப ஈஸி.
நிதி பற்றாக்குறை குறைந்திருக்கிறது.
இன்ஃபேக்ட் அதுக்காக நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபிஸ்கல் டெபிசிட்
ஏன்னா பொதுத்துறை நிறுவனங்கள் வருவாய் ஈட்டி இருக்கிறதா பொ- பொருளாதார ஆய்வறிக்கை சொல்கிறது அஞ்சு லட்சம் கோடி.
நோ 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 நான் நான் சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கு வந்து நான் with due respects to Sugitha madam, நான் நாளைக்கு நீங்கள் அங்கே உட்காந்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் நீங்கள் அது பொருளாதார மேதையெல்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்
You can handle that. ஏன்னா எந்த ஐட்டமை நீங்கள் வேணாலும் பாருங்கள், அதுவா இதுவா இதுவா அதுவான்னு எல்லாத்துக்கும் நீங்கள் டேக்ஸ் போட்டு விட்டு பாருங்கள். ஜிஎஸ்டி எனக்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒரு வருஷம் மாதத்துக்கு வருது, டாம் டாம் பண்ணிக்கலாம்.
ஓகே, பேசுவோம்
அதெல்லாம் என்ன பெரிய பெருமையா என்ன? ஆகவே நீங்கள் வந்து அந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை குறைச்சி நாலு புள்ளி ஒம்பது வந்துடுது அப்படின்னு அந்த எஃப்ஆர்பிஎம் ஆக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக பண்ணிட்டு இருக்கோன்னு இதெல்லாம் பேசுகிறதுக்கு சௌரியமாக இருக்கும். பட் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு இன்ஃப்ளேஷனும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் இருக்குது. அதெல்லாம் அட்ரஸ் பண்ணாத ஒரு
பேசலாம்.
பட்ஜெட்டாக நான் இதை பார்க்கிறேன்.